Hi hello friends, welcome back to Anbin Illam. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு three bedroom duplex type villa. எங்கன்னா சென்னை போரூர் பக்கத்தில் Mangadu velammal school பக்கத்தில் இருக்குது. So on road property, main road பக்கத்தில் இந்த வீடு இருக்குது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணப்பட்ட ஒரு மூணு பெட்ரூம் தனி வீடு. இப்போ நம்ம பார்க்குறது லிவிங் ஹால். ரொம்ப அட்டகாசமாக டைல்ஸ் ஒர்க்கில் இருந்து இன்டீரியர் சூப்பராக இருக்கும் அந்த வீட்டில். இது வந்து western toilet, common toilet western கொடுத்துருக்காங்க. வால் எல்லாம் ஃபுல்லாக டைல்ஸ், கீழே இருந்து லாஸ்ட் மேலே வரையும் சீலிங் வரையும் டைல்ஸு. இது டிவி யூனிட்டு. ஸோ புது மாடலில் சூப்பரான ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு பூஜா கபோர்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்குது. முப்பது அடி ரோடு, ஃப்ரண்ட் ரோடு முப்பது அடி ரோடு, மெயின் ரோடுக்கு ஒட்டினது போலே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன். கிச்சன் பார்த்தீங்கன்னா செமி மாடல் கிச்சன், ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் கபோர்டு கலர்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருந்தாலும் சும்மா ஸ்டைலிஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு சின்மையாக இவங்களே இன்க்ளூசிவாக இவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ லைட்டிங்லேருந்து இன்டீரியர் எல்லாமே சூப்பருங்க. ஆக்சுவலாக மெயின் டோர் தான் சூப்பராக இருக்கும், எல்லா வீட்லேயுமே டீக்கில் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பெட்ரூம் டோர் வந்து டீக்கில் இல்லை ஃப்ளஷ் டோராக இருந்தாலும் ரொம்ப ஸ்டைலிஷாக சூப்பராக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோருக்குள்ள பெட்ரூம் பெட்ரூம் வார்ட்ரூப் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே குவாலிட்டியான ப்ளேவுட்டில் தான் பண்ணியிருக்கு. வீடு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mangadu காமாட்சியம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். பல்லா இது நம்ம மா பாய்க்கடை டு Mangadu மெயின் ரோட்லேருந்து ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. ஸ்டெப்ஸு உள்ளுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா டியூப்ளெக்ஸ் டைப் உள்ளுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வரும். கிரானைட்டில் லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா வுட்லேயே இருந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டுமே நல்லா பெரிய பெரிய சைஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ பெயிண்டிங் இருக்கும், இன்டீரியரு எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பெட்ரூம் பாருங்கள், வால் பெயிண்டிங்கே பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஃபென்டாஸ்டிக்கான சூப்பரான three bedroom duplex type villa. So நிறைய வீடு நம்ம பார்த்துருப்போம். இந்த அளவுக்கு ஒரு அழகான வீடு எங்கேயும் நிறைய பார்த்ததில்லை. ஸோ நல்ல சூப்பரான வீடு. இது லேண்டும் சொல்லிட்டோம், தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பு, மூணு பெட்ரூமு, மூணு டாய்லெட் இருக்குது. ஒன்று காமனு, மேலே இருக்க ரெண்டு பெட்ரூமும் அட்டாச்சு வந்துடும். ஸோ இந்த பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம் பாருங்கள். ஷவர் எல்லாமே சூப்பராக புது டைப்பில். அதாவது நம்ம சொந்தமாக ஒரு வீடு கட்டினா கூட சில விஷயத்தில் இது முடியல வேணாம் அப்படின்னு காம்ப்ரமைஸ் பண்ணிப்போம். காசு ஏதாவது ஒரு இஷ்யூ வரும், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், அது இதை போட்டுப்போம் அதை போட்டுப்போம், மாற்றி மாற்றி பண்ணுவோம். பட் இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பில்டர் வந்து ஸோ நிறைய தொழில் தெரிஞ்சவருன்றதால நிறைய அனுபவம் இருக்குது. பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றுமே எது எது பெஸ்ட்டாக இருக்குமோ செலக்ட் பண்ணி பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் இந்த வீடை நம்ம நேரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. சின்ன சின்ன பொருளாக இருந்தாலுமே அவர் செலக்ட் பண்ணி சூப்பராக நல்லா பார்க்க லுக்காக பண்ணியிருக்காரு. ஸோ இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபது லட்சம். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான், கண்டிப்பாக கம்மி பண்ணி தருவார். ஸோ மொட்டை மாடியில் போய் பார்த்தோம்னாலும் கூலிங் டைல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. பால்கனி இது ஃப்ரண்ட் சைடு. சுற்றி வீடுகள் இருக்கிற நல்ல ரெசிடென்ஷியல் லொக்கேஷன் தான். மெயின் ரோடு, ரெண்டு மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் வரும். ஸோ Mangadu to Poonam இது குன்றத்தூர் மெயின் ரோடும் பக்கத்தில் வரும். ப்ளஸ் Mangadu to Paikadai main road ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வரும். பக்கத்துலேயே பெரிய பெரிய பில்டிங் இருக்குது. ஸ்ரீராம் சிட்டி இருக்குது, உங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. ஸோ நல்ல முத்துக்குமரன் காலேஜ் பக்கத்தில் இருக்குது. நல்ல லொக்கேஷன் இது. மொட்டை மாடியிலையும் நல்லா கூலிங் டைல்ஸ்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் ஒரு கோடி இருபது லட்சம், ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸோ இந்த பில்டிங் எல்லாமே உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஆன் ரோடு பக்கத்துலேயே மெயின் ரோடு வரும். இந்த வீடியோ நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய வீடு நிலம் எதனா சேல் பண்ணாலும் நம்ம ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய வீடு இண்டிவிஜுவல் வீடு நம்ம வீடியோ போடுறோம். ஸோ உங்களுடைய வீடு எதுவாக இருந்தாலும் ஸோ கால் பண்ணி உடனே புக் பண்ணிங்க. நிறைய டக்கு டக்குன்னு எல்லாம் புக் பண்ணி சேல் ஆகுது. ஸோ ப்ரைஸுமே ஹை லெவலில் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ பார்த்து உடனே புக் பண்ணிங்க. இதுதான் வீட்டுடைய கார் பார்க்கிங். ஸோ பெரிய இனோவா கார் பார்க் பண்ணலாம். சைடில் டூ வீலரும் பார்க் பண்ணிக்கலாம். நல்ல வசதியான parking. Three phase E B connection வந்துடும். ஒரு சூப்பரான three bedroom duplex individual villa. இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பார்த்துட்டு உடனே புக் பண்ணிங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.